Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இத்தனை மகாகும்பில் இத்தனை பேர் வந்தாங்க, அந்த அந்த இதுலேயே அவங்க பேர் அவங்க பேர் தனி இத்தனை பேர் வந்தாங்க. அங்கே யார் சத்தானா சரி, எப்பறம் என்னாச்சு, யாரு கொண்டா அவங்களுக்கு அந்த அந்த பற்றி எதுவுமே கவலை கிடையாது. எத்தனை பேர் இறந்துட்டாங்க. மிஸ் மேனேஜ்மெண்ட் வேற ஒன்றும் கிடையாது. சரியான இது பண்ணல அது. இன்னும் அங்கே போனீங்கன்னாக்கா நீங்கள் பார்த்து கண்ணிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமான சுச்சுவேஷன் இருக்கும். மொத்தம் முக்கால்வாசி மீடியா அவங்க தான். நீங்கள் எதிர்த்து எதாச்சும் கேட்டீங்கன்னா சிபிஐ என்கொயரி வந்துருமே. பாருங்க, அந்த விகடன் இது அதை பார்த்தீங்கன்னா இல்லையா என்ன பண்ணாங்க, சின்ன ஒரு கார்ட்டூனுக்காக இது இது பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி மீடியா வந்து மொத்தம் அவங்க கண்ட்ரோல்லே இருக்கு. சிஎம் Yogi ஆதித்யநாத் சொல்றாரு, அது குடி தனி குடிக்கலாமா, அது குளிக்க கூட முடியாதுனாக்கா குடிக்கலான்னு சொல்றேனாக்கா எவ்வளவு தூரம் அறிவாளி இருக்கிறாங்க. குளிக்கிறதுக்கு கூட அது லாய்க்கில்லை நான் சொல்றேன். குளிக்கிறதுக்கு கூட அது வந்து தனி அந்த, ஏன்னா இத்தனை பேர் சேர்ந்துட்டா என்ன ஆகும்? இது வந்து இவ்வளோ மக்கள் கூடுங்கனாக்கா வந்துனாக்கா ஒன்று என்ன தெரியுமா, இது பின்னாலேருந்து வந்து அவங்க ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நீங்கள் போய் குளிங்க அங்கே இன்டைரக்டாக அது அதுவும் நடக்குது ஒரு சைடு.
வெளியே இருந்து அவரை போய் உள்ள.
ஆமாம், அவங்களே போயிட்டு இந்த மாதிரி போடுங்க, ஏன்னா பேர் வரணும், என்ன வேணா பண்ணலாமே. அங்கே வந்து கல்வினாக்கா அவளுக்கு ஒன்று சொன்னாங்க, அவளுக்கு சிஸ்டம் அவங்களுக்கு புரியல. ஏன்னா படிச்சிட்டானாக்கா அவங்க கேள்வி கேட்பான், படிக்காம இருந்தா நான் தான் தான் ராஜா, நான் தான் டாக்டர், நீங்கள் ஒன்று நான் சொல்ல நீங்கள் தலை ஆட்டினே இருக்கணும். இங்கே எப்படி இருக்கு?
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், இந்த மகா கும்பமேளான்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்துல இந்த ஜனவரி பதிமூணாம் தேதி ஆரம்பிச்சதுல இருந்து போய்கிட்டே இருக்கு.
ம்
என்னன்னா, கடவுளை வந்து கடவுள்ன்றது வந்து நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதுக்காகவோ அப்படிதான் போகணும்.
ம் ம்
ஆனா டெய்லியும் இன்னைக்கு வந்து பத்து பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. ட்ரெயின் நெரிசல், கூட்டம், ட்ரெயின்ல வந்துட்டு இந்த வட இந்தியர்கள் வந்து ட்ரெயின்ல வந்து கண்ணாடியை உடைச்சிட்டாங்க, கிளாஸை வந்து பிரேக் பண்ணிட்டாங்க, இன்ஜின்குள்ள போய் உட்காந்துக்கிட்டாங்க, ட்ரெயின் ஓட்டுறவங்களுக்கு இறக்கி விட்டுட்டு இவங்க போய் உள்ள உட்காந்துக்கிட்டாங்க.
ம் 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 ம்
ஸோ தொடர்ந்து இந்த நார்த் இந்தியன் சைட்ல இந்த மாதிரி இஷ்யூஸ் போய்கிட்டே இருக்கு.
ம் ம்
இதுக்கு காரணம் என்ன? ஏன்னா சமூக வலைதளங்கள்ல சொல்லும் போதெல்லாம் அவங்க வந்து எஜுகேஷன் சரியில்லையா, இல்ல அந்த கவர்மெண்ட் சிஸ்டம் சரியில்லையா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வருது.
ம் ம்
ஸோ நீங்க பார்க்கும்போது அது எப்படி தெரியுது உங்களுக்கு? இப்போ
எப்படினாக்கா அதான் சொன்னேன், அது வந்து சிஸ்டம் கிட்டே ஒரு பர்டிகுலர் ஒரு பவர் இது மட்டும் தான் இருக்கும். இத்தனை கோடி வந்து ஒரே இடத்துக்கு அங்கே வந்தாச்சுனாக்கா என்ன ஆகும்? அவங்க வந்து அதாவது அவங்க வந்து அதாவது ட்ரெயினோட அந்த வண்டி ஓட்டுறவன் டிரைவர் அவங்களே போயிடனாக்கா பின்னாலே உட்காரத்துக்கு இடம் இல்லை, ரயில் பட்டிக்கு மேலே உட்காடுறாங்க. ஏன்னாக்கா உள்ளே இடம் இல்லை. இது அந்த மாதிரி வசதி பண்ணால் கவர்மெண்டோட தப்பு. இவ்வளோ அலோவ் ப பண்ணணும், சி ஒரு உண்மையிலாவது பண்ணுறாங்க ரைட். ஆனால் இத்தனை வந்து அதில் மோசமான பாக்டீரியா அதில் வந்திருக்கு. அது குடிக்கிறதுக்கு தனினாக்கா நம்ம அழகான நம்ம அவரோட சிஎம் Yogi ஆதித்யநாத் சொல்கிறார், அது குடி தனி குடிக்கலாமா, அது குளிக்க கூட முடியாதுனாக்கா குடிக்கலான்னு சொல்கிறனாக்கா எவ்வளோ தூரம் அறிவாளி இருக்கிறாங்க
எல்லாரும் அதுலதான் குளிக்கிறாங்க, அதே தண்ணியை குடிக்கலாம்.
அதான் சொன்னேன். அதான் அதான் அதே குடிக்க அதான் குளிக்கிறதுக்கு கூட அது லாய்க்கில்லை நான் சொன்னேன். குளிக்கிறதுக்கு கூட அது வந்து தனி அந்த, ஏன்னா இத்தனை பேர் சேர்ந்துட்டா என்ன ஆகும்? இத்தனை கோடி வந்து ஆளுங்க வந்துருக்கான், இடம் கம்மியாக இருக்குது, அதுக்குள்ளே இவ்வளோ பண்ணோன்னே அவன் இவங்க வந்து ஏன்னா இங்கே ரயில்லேருந்து அங்கே போகணும், அங்கேருந்து இது பண்ணணும், அது வரும்போது இடம் இல்லை.
அவங்க எங்கெங்கே இடம் கிடைக்குது, எப்படியும் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு அவங்க என்ன கம்பார்ட்மெண்ட்டில் மேலேயோ டிக்கெட் எல்லாம் டிக்கெட்டெல்லாம் யாரும் கேட்குறதே வச்சுங்களேன், அது எல்லாம் அந்த மாதிரி பண்ண. ஏன்னா அவங்க அந்த பக்கம் ஏன் அவங்க தான் பண்ணனாக்கா அவங்க தான் அந்த மெஜாரிட்டி அவங்க தானே இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் நார்த் இந்தியா ஃபுல்லாக அங்கே இங்கே பண்ணுறாங்க. அது என்ன ஒன்று இது பண்ண எல்லாம் உங்க அவங்களோட இது சரியில்லை, வேறு என்ன பண்ண முடியும்?
ஏன்னா டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு போறவங்களோட அந்த ஏசி கம்பார்ட்மெண்ட் கண்ணாடி எல்லாம் உடைக்கும் போது உள்ள இருக்கவங்களும் பாதிக்கப்படுறாங்க. அந்த ஈவெண்ட்டுக்கு போகல, அவங்க வேற ஏதோ ஒரு வேலையா போறதா இருந்தாலுமே அந்த இதை தாண்டி போகும்போது அவங்களும் அந்த பாதிப்புக்கு வந்து உள்ளாகுறாங்க. இப் இப்போ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இது வருதுன்னு தெரியும், இதுக்கு இவ்வளவு மக்கள் வருவாங்கன்றதும் தெரியும்.
கண்டிப்பாக. ஆ ம் தெரியும். ஆமாம்,
ஆனா அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை இல்ல ஒரு முன் நடவடிக்கை எதுவுமே இல்லாம அலட்சியமா விடுறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
பண் காரணம் என்ன? அதாவது மிஸ் மேனேஜ்மெண்ட். வேற என்ன இருக்கு? ஒழுங்கான வந்தால் இவங்க இது இது பண்ணல. அது அவங்க பேர் தனி, இத்தனை பேர் வந்தாங்க, அங்கே யார் சத்தானா சரி, எப்போ என்னாச்சு, யார் கொண்டா, அவங்களுக்கு அந்த அந்த பற்றி எதுவுமே கவலை கிடையாது. அவங்களோட வந்து இத்தனை மகாகும்பில் இத்தனை பேர் வந்தாங்க, அந்த அந்த இதுலேயே அவங்க பேர் இத்தனை பேர், இத்தனை லட்சம், இத்தனை கோடி வந்தாங்க, இதுதான் கணக்கு. தவிர அங்கே யாரை பொந்தானா, யாரை சொன்னாதானா, எத்தனை பேர் இறந்துட்டாங்க, எத்தனை பேர் இருக்கான், அவ்வளோ வந்து ஒரு என்னன்னாக்கா மிஸ் மேனேஜ்மெண்ட், வேற ஒன்றும் கிடையாது. சரியான இது பண்ணல. அது
ஸோ அதே மாதிரி இப்போ அதிகமா பேசப்படுது என்னன்னா, நார்த் இந்தியன் சைடு இந்த எஜுகேஷன் சிஸ்டம்ன்றது எப்படி இருக்கு, கல்வி அறிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு எந்த அளவுக்கு மேம்படுத்தி இருக்காங்க அப்படின்றது ஒரு கேள்வி.
பாரதியார் என்ன பாடியிருக்காரு? தமிழ்நாடு வந்து அதான் கல்வி சேர்ந்த தமிழ்நாடு. ஏன்னா கல்வி சிஸ்டம்னாக்கா இங்கே தான் இருக்கு, அங்கே கிடையாது. ஏன் இத்தனை லட்சக்கணக்கான ஆளுங்களை இங்கே வந்து படிக்கிறாங்க? ஏன்னா கல்வி இங்கே இருக்கு. ஏன்னா காலேஜில் வந்து அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ வந்து அங்கே வந்து கல்வினாக்கா அவ்வளோ கிடையாது. ஒன்று சொன்னாங்க, அவ்வளோ சிஸ்டம் அவங்களுக்கு புரியல. அவங்க அப்படியே சாப்பிட்டு இப்போ துப்புறது அந்த அந்த இதுலேயே இருக்கிறாங்க. அது உண்மைதான். அதில் வந்து ம மறக்க வேண்டிய எதுவுமே கிடையாது. கல்வினா தமிழ்நாடு, தமிழ்நாடு நம்மளுக்குள்ளே என்ன இந்த பிரச்சனை, இந்த ஹிந்தி வந்து ஏன்னா எப்பவுமே வந்து உங்ககிட்ட ஏதாச்சும் இருந்தால் தான் நாங்கள் வந்து பிரச்சனை பண்ணுவோம். அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லையே. ஹிந்தி இப்போ அதான் ரெண்டு வாரம் அதான் ஹிந்தினாக்கா அவங்க ஹிந்திக்காரன், ஹிந்திக்கு அவங்க நாடு எங்கே இருக்குது? ஹிந்தி அவங்க நாடு எங்கே? நாடே கிடையாது. இப்போ நான் பஞ்சாபி, பஞ்சாபி இருக்குது, இன்றைக்கி தமிழ்நாடு, தமிழ்நாடு இருக்குது, இன்னும் வந்து குஜராத்தி, குஜராத்தி இருக்குது, எல்லாத்துக்கும் ஹிந்தி ஸ்டேட் எங்கே இருக்குங்க? நாளைக்கு ஒரு வார் நடக்குது, இந்தியா பாகிஸ்தான் வார் நடக்குது வச்சுங்களேன். அதாவது அவங்க இங்கேருந்து குண்டு போடுறான், அங்கேருந்து குண்டு போடுறான். குண்டு போடுவோம், ஒரு குண்டு கொஞ்சம் தள்ளி நான் என்ன பண்ணுறேன், எங்கள் வீட்டில் போய் ஒளிஞ்சிக்கிறேன். இது இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி அவன் அவங்க வீட்டில் ஒளிஞ்சிக்கிறான். இந்த ஹிந்தி பேசுகிறவங்க அவங்க வீடே இல்லையே, எங்கே போய் ஒளிஞ்சுவான், எங்கே போவான் உள்ள? அவங்க ஸ்டேட்டே கிடையாது. அதாவது பேஸே கிடையாது. அதான் சொல்ல, பேஸே கிடையாது. அதுக்குன்னா நான் தான் சொல்கிறேன், ஹிந்தினாக்கா ஒட்டு செடி மாதிரி கீழே க வேற என்ன இருக்குது, இது இருக்குது, அதுக்கு மேலே ஒட்டுறது. அது எவ்வளோ நாள் தாங்கும்? ஹிந்தியில் ரொம்ப நாள் தாங்காது.
சரி, அதே மாதிரி சார் இப்போ இப்போ நம்ம பேசுன மாதிரி மும்மொழி கல்வி ஹிந்தியை உள்ள கொண்டு வரணும்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
ஆனா ஹிந்தி தெரிஞ்ச அத்தனை பேர் தான் அங்க அவ்வளவு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஹிந்தி தெரிஞ்சவங்க ஹிந்தி தெரிஞ்சா எல்லா இடத்துலயும் சர்வே பண்ண முடியும்ன்ற ஒரு வார்த்தையை சொல்ற அவங்க செய் அவங்க பேசின அதே ஹிந்தி தெரிஞ்சவங்க தான் அங்க வந்து ட்ரெயினை உடைக்கிறாங்க, ட்ரெயினை வந்து பிரேக் பண்றாங்க, நார்த் சைட்ல இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஆ ம் ம் ம்
ஸோ அப்ப ஏன் அந்த எஜுகேஷன் சிஸ்டம் அவங்களுக்கு கிடைக்கல? இல்ல அவங்களுக்கு வந்து அந்த எஜுகே அந்த ஹிந்தி தெரிஞ்ச அவங்களால ஏன் அந்த ஒரு நாகரிகத்தை வந்து பின்பற்ற முடியல இப்போ?
அதாங்க, அவங்க எஜுகேஷன் அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. நான் நீங்கள் நாளைக்கு கேள்வி கேட்பீங்களே, இங்கே கேள்வி கேட்க நான் சார் தமிழ் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பாரதியார் பாடியிருக்கார் தமிழ்நாடு கல்வி செஞ்சு நான் தான் நம்மளோட வரலாறு அழிச்சாச்சுனாக்கா நீங்கள் சட்டமே பேச மாட்டீங்க. அவங்களுக்கு நீ புத்திசாலி இருக்கக்கூடாது. ஆனால் இங்கே அப்படின்னா தமிழனுக்கு தமிழனோட வரலாறு தெரியக்கூடாது, தெரிஞ்சு அவன் சட்டம் பேசுவான். நம்ம வரலாறு அழிச்சிடணும். அதே மாதிரி அங்கே அங்கே என்னன்னாக்கா உங்கள் படிக்க உங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் அது சொல்லிக் கொடு. அப்படி இருக்குனாக்கா அவ்வளோ இது இருக்குனாக்கா இங்கே ஏன் ஒன்றரை கோடி பேர் வந்து இங்கே வந்து வேலைக்கு வரான்? அவங்க ஹிந்தி தெரியும், அழகாக பேசுகிறாங்க. ஒன்றரை கோடி அவங்க தானே இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ என்ன அங்கே கல்வி இல்லை, வேலை இல்லை, அவங்க ஹிந்தி தான் படிச்சுட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இப்படியா வச்சுன்னே இருக்கணும். இப்படியே வச்சிருந்து தான் நாளைக்கு நீங்கள் வந்து கேள்வி கேட்க மாட்டீங்க.
அவ்வளவு கோடி பேர் ஒன்னா குளிக்க முடியாது. ஒரு ஒரு லட்சம் பேர் உள்ள குளிச்சாலே அந்த தண்ணி என்ன ஆகும், அவங்க எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருப்பாங்க, அந்த ஸ்வெட் எல்லாம் உள்ள போகும்போது எப்படி இருக்குன்றது தாண்டி அதை எப்படி இவங்க குடிக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ண முடியுது.
அதான் சொல்ல, யாரும் கேட்க முடியல. என்ன ஏன்னா அவங்களோட இது இருக்குது, யாரும் கேட்க முடியல. இது வந்து இவ்வளோ மக்கள் கூடுதுனாக்கா வந்துனாக்கா ஒன்று என்ன தெரியுமா, இது பின்னாலேருந்து வந்து அவங்க ப்ரெஷர் கொடுக்குறான், நீங்கள் போய் குளிங்க அங்கே, அதுக்கு நீதி ஒதுங்குறாங்க. எப்படி நீங்கள் அங்கே இருக்கும், நான் ஃப்ரீ ட்ரெயின் ட்ரெயினில் வேறு விஷயம், அவங்க பின்னாலேருந்து ப்ரெஷர் வேறு, அங்கே போயிட்டு போ போங்க, அங்கே போயிட்டு ப்ரெஷர் வேறு இன்டைரக்டாக அது அதுவும் நடக்குது ஒரு சைடு.
வெளியே இருந்து அவரை போய் உள்ள
ஆமாம், அவங்களே போயிட்டு இந்த மாதிரி போடுங்க. ஏன்னா பேர் வரணும், என்ன வேணால் பண்ணலாமே. அது வந்து வெளிலேருந்து ப்ரெஷர் வேறு. அதில் அப்போ நீங்கள் குளிங்க, அப்போ தான் நீங்கள் வந்து உங்கள் சொர்க்கத்துலேயே போவீங்க. அப்படி இப்படி அவங்க ஒரு மிஸ் அதான் வந்து சொல்லி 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 அவங்க இது பண்ண பண்ணுறாங்க. அது
அதே மாதிரி சார் இப்போ ஹிந்தி பேசுங்க, ஹிந்தி கத்துக்கோங்கன்னு சொல்ற இவங்க எல்லாருமே இந்த மாதிரி ட்ரெயின்ல ஒரு இஷ்யூ ஆயிட்டு இருக்கு, இந்த மாதிரி ட்ரெயின்ல பண்ணிட்டு இருக்காங்க, இதை பத்தி யாருமே எந்த இடத்துலயுமே எந்த ஒரு வார்த்தையுமே அவங்க மொழி பேசுற ஆட்கள் இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்க, அதை ஹைலைட் பண்ணி யாருமே பேசவே மாட்டாங்களே.
ம் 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 ஆ ஆமாம், ஹைலைட் பண்ணால் சிபிஐ என்கொயரி வந்துடுமே. மொத்தம் முக்கால்வாசி மீடியா அவங்கள் தான், முக்கால் eighty eighty five percent media அவங்கள் தான். நீங்கள் எதிர்த்து எதாச்சும் கேட்டீங்கன்னா பாருங்கள், அந்த விகடன் இது அதை பார்த்தீங்கன்னா இல்லையா, என்ன பண்ணாங்க, அதோட பிளாக் அந்த விகடன் இதில் பிரைம் மினிஸ்டரோட இது பண்ணாங்க இல்லையா, அதை பேன் பண்ணாங்க இல்லையா, சின்ன ஒரு கார்ட்டூனுக்காக இது இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி மீடியா வந்து மொத்தம் அவங்க கண்ட்ரோல்லே இருக்குது. அது வந்து யார் பண்ணால் அவங்க எப்படி போய் என்ன டார்கெட் பண்ண முடியுமோ அது பண்ணுவோம், அவங்க பண்ணிடுறாங்க. அதனால தான் வெளியில் வந்து தெரியாமல் இருக்குது, இது இருக்குது. இன்னும் அங்கே போனீங்கன்னாக்கா நீங்கள் பார்த்து கண்ணிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமான சுச்சுவேஷன் இருக்கும்.
ஏன்னா ஒரு பெண் ஒரு போட்டோ ஒன்று ரிலீஸ் ஆகுது.
ம்
ஒரு பெண் வந்து ஒரு கை குழந்தைய வந்து மடியில வச்சுக்கிட்டு கம்போட அங்க வேலைக்கு நிக்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ம்
அவங்களுக்கு அன்னைக்கு லீவு, ஆனா கம்போட வேலைக்கு நிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து அட்டகாசங்கள் நடந்துட்டு இருக்கு.
ம் ம் ஆ ஆ ஆமாம்
அவ்வளவு மக்கள் வந்து போற நிறைய பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. ஸோ இப்படிப்பட்ட ஊரு, இப்படி இருக்க ஆட்கள் அவங்க பேசுற அந்த ஒரு மொழியை இங்க திணிக்க நினைக்கிறவங்க அங்க அதை சரி பண்றதுக்கான ஒரு முயற்சி எடுக்காம ஏன் இங்க வந்து அதை திணிக்கணும்னு நினைக்கிறாங்க இப்போ?
ஆ அதான் சொல்றேன், திருப்பி தான் சொல்றேன். அவங்க வந்து ஹிந்தி இது எல்லாத்தையும் ஹிந்தி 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 எடுத்தவன்னாக்கா, அதாவது என்கிட்ட ஒன்றுமே கடையில் இருக்காது, அது என்கிட்ட ஒன்று ஒரு பொருள் கிடையாது. உங்ககிட்ட நான் எப்படி டார்ச்சர் பண்ணணும் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து சான்ஸ்கிரிட் மொழி வந்து நல்ல மொழி, எது நல்ல மொழி சான்ஸ்கிரிட் மொழி, அது ஒரு மொழி இருக்காது. ஆனால் என்ன, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றும் பேச முடியாது. எது நம்ம ரெண்டு பேரும் பேச முடியாது. அப்போ எவ்வளோ தூரக்கு அந்த மொழி நான் என்ன பண்ணுறது? நான் தமிழில் பேசுகிறேன், உங்களுக்கு புரியுது, நீங்கள் என்ன கேட்குறீங்க எனக்கு புரியுது. இதுதானே மொழியோட அருமை. ஆ சான்ஸ்கிரிட் மொழியில் பேச முடியுமா? ரெண்டு பேரும் பேச முடியாது, பேச முடியாது. டைரெக்டாக அவங்க ஆண்டவங்க கூட பேசிடலாம், அவ்வளோதான். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் பேச முடியாது. அப்போ எது முக்கியம்? சான்ஸ்கிரிட் மொழி முக்கியமா என்ன நம்ம மொழி முக்கியமா? நம்ம தமிழில் வந்து இவ்வளோ கரெக்டாக நம்ம பேச முடியும்னாக்கா வேறு எந்த மொழியை பேச முடியாது. இதெல்லாம் பேச பேச முடியும், வேறு எந்த மொழியை பேச முடியாது. அதுக்கு ம்
சார் இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார், என்னன்னா நார்த் சைட்ல இருக்கவங்களோட எஜுகேஷன் லெவல் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த எஜுகேஷன் குவாலிட்டி, அந்த ஒரு பர்சன்டேஜ் இருக்கு எஜுகேஷன் பர்சன்டேஜ்.
ம்
இப்போ தமிழ்நாட்டுல இவ்வளவு எஜுகேஷன் லெவல் இருக்காங்க, கேரளா மாநிலத்துல அதிகமா படிச்ச ஆட்கள் வந்து கேரளா மாநிலம்ல இருக்காங்கன்றப்போ சவுத் சைட்ல ஒரு கட்டமைப்பு இருக்கு எஜுகேஷன் பத்தினது.
ம் ம் ஆ ஆமாம், கேரளா கே கேரளா கேரளா ஆமாம் ஆமாம். ஆ ம்
நார்த் சைட்ல அவங்களோட எஜுகேஷன் லெவல் எப்படி இருக்கு, எஜுகேஷன் தரம் எப்படி இருக்கு, அவங்க அதை புரிஞ்சு நடந்துக்கிற விதம்ன்றது அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன்?
ம் சரி, அது வந்து எப்படின்னாக்கா என்ன இருந்தானாக்கா இருக்கிறது நம்ம தான் மேலே. மிஸ் கேரளா இருக்குது, கேரளா நம்ம இருக்குது, நம்ம த தமிழ்நாடு இருக்குது. அங்கே வந்து எஜுகேஷனுக்கு அவ்வளோ வந்து என்ன சொல்லணும்னாக்கா அந்த கல்வியிலே அதில் எல்லாம் ஒரு அதாவது அதாவது என்ன எப்படி சொல்லுறதுன்னு தெரில, மோசம் தான், மோசம் தான் சொல்ல முடியும், அதுக்கு வேறு வார்த்தைகள் கிடையாது. ஸோ வந்து அங்கேயே வந்து நீ அதை கம்பேர் நம்ம அதுக்கு இது கம்பேரே பண்ண முடியாது, அவ்வளோ மோசமான கேட்டகரியில் இருக்குது. அதனால தான் அவங்க இங்கே இங்கே படிக்கிறது எல்லாம் இங்கே வராங்க.
ஏன்னா அவங்க எஜுகேஷன் சிஸ்டம் குறைய குறைய அவங்க அந்த பகுத்தறிவுன்றதுமே கம்மியாகிட்டே வருது.
ம்
ஒரு இடத்துல எப்படி நடந்துக்கணும், இப்ப நம்ம ஊர்ல இருக்கவங்கள போயிட்டு ஒரு இடத்துக்கு போனோம்னா அவங்க எப்படி நடந்துக்கணும், நம்ம வீட்டுல எப்படி சொல்லி கொடுக்குறாங்க, அந்த ஒரு பகுத்தறிவுன்றது ஒண்ணு வருது.
ஆமாம் தெரியும். ம் ம் ஆ அங்கே கிடையாது. ஆமாம்.
ஸோ அங்க அந்த பகுத்தறிவுன்றது சுத்தமாவே இல்லாம போயிருதுல. இப்போ இந்த மாதிரி ஓகே எனக்கு ஹிந்தி தெரியும், ஹிந்தி தான் முதன்மை கல்வின்ற மாதிரி அங்க இருக்கவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
ம்
ஒரு மைண்டை வந்துட்டு ஹிந்தி தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி போர்ட்ரே பண்ணிட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஹிந்தி தான் முக்கியம், இதுக்கப்புறம் எங்க படிக்க போகணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வரதுன்றது அவங்களோட தரத்தையும் அது குறைக்கிற மாதிரி ஆயிராதா?
ம் ம் ம்
இப்போ
அதான் சார் கண் அதாவது சார் அவங்க பாலிசி வந்து அதுதான், யாரும் படிக்கக்கூடாது சொல்லுறது வேற, இது இது பண்ணுறது அதுதான் சார் சொல்லுறது வேற, பண்ணுறது வேற. இதுதானே இங்கே அதுதான் தான் சார் நடக்குது, அதுவும் அங்கே தான் நடக்குது. அவங்க படி பண்ண எஜுகேஷன் அது வந்து அவங்களுக்கு அதுக்கு செய்ய, ஏன்னா படிச்சுட்டாங்கனாக்கா நீ உங்க அவங்கள இப்போ படிச்சிட்டானாக்கா அவன் கேள்வி கேட்பான். படிக்காம இருந்தா நான் தான் தான் ராஜா, நான் தான் டாக்டர், நீங்கள் ஒன்று நான் சொல்ல நீங்கள் தலை ஆட்டினே இருக்கணும். இங்கே எப்படி இருக்குது? கலுஷன் தனிநாடு. இது அழிக்கிறதுக்கு இந்த மாதிரி குறுக்கில் இந்த மாதிரி எடுத்து வந்து எப்படி அழிச்சிடலாம் என்ன பண்ணுறான். ஒன்ஸ் நம்மக்குள்ளே ஒற்றுமை இருந்துச்சுன்னா அந்த இது வந்து என்ன சார் யாருனாலே ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து நான் சொல்லேன், பேசணும், தமிழ் மொழியில் பேசணும். தமிழ் உலகத்தில் தமிழுக்கு தமிழுக்கு மொழிக்கு ஒரு கோயில் இருக்குது உலகத்தில். தமிழ் மொழிக்கு ஒரு காரைக்குடியில் இருக்கும். வேறு எந்த மொழிக்கு இருக்கா? கிடையாது. தமிழ் மொழிக்கு அந்த பா பாட்டு இருக்கு இல்லையா, தமிழ் தாய் வாழ்த்து தமிழில் இருக்குது. வேறு எங்கேன்னு இருக்கா? பாட்டு இருக்காது, ஒரு இது இருக்காது. வேற எங்கள் மொழியில் இருக்கா? உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. ஸோ இவ்வளோ அருமையான மொழி வந்து எங்கே இருக்கு? தமிழ் மொழி தான். இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு புரிஞ்சு போச்சுன்னாக்கா நம்ம எல்லாரும் வந்து பேசணும். நம்ம ரவீந்திரநாத் டேகூர் இலக்கியத்துக்கு இலக்கியத்துக்கு அவருக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. ஏன் பாரதியாருக்கு இங்கிலீஷ் தமிழ் தெரியாதா? அவருக்கு ஏன் கொடுக்கல நோபல் பிரைஸு? ரவீந்திரநாத் டேகூருக்கு ஆ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இவன் இவர் sir C V Raman, Subrahmanyam Chandrasekhar, Venkatrama Ramakrishnan. ஆனால் இதுக்கு யாரும் கொடுக்கல. அவங்க தான் கெமிக்கல் ஃபிசி ஃபிசிக்கா அதில் கொடுத்துருக்காங்க. ஆனால் மொழிக்கு யாருக்கு கொடுக்கணும் முதல்ல? பாரதியாருக்கு மேலே யாருன்னு இருக்காங்கன்னா அவ்வளோ வந்து அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கல. ஸோ பாருங்கள், அப்போ எவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு தள்ளி வச்சுருக்காங்க நம்மளுக்குள்ளே. தான் சொன்னேன். ஆனால் நமக்குள்ளே வந்து ஒரு ஒரு நோபல் பிரைஸ் கொடுத்தாரு யார்? சர் சி வி ராமன் யாரும் தெரியுமா? கிடையாது. வெங்கட்ராம ராமகிருஷ்ணன் யாரும் தெரியுமா? தெரியாது. நமக்குள்ள அவங்களுக்கு ஒரு பண்ணியிருக்கான்னா அவங்க மரியாதை கொடுக்கல. யுவி சுவாமிநாதன் ஐயர் ஓலை சுடியில் இத்தனை எழுதிக்கு அதில் பண்ணா யாருக்கு தெரியும்? தெரியாது. சரி, ஸோ நம்ம வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுக்கல. தெருக்கு தெரு வந்து ராஜராஜன் சோழன் வந்து இங்கே தெருவில் யாருங்க தெரியுமா? அது ராஜராஜன் சோழன் யார்? அது இருக்கத்திலே மேலே வந்து ஒரு கோயில் கட்டியிருக்கிறார். யாருக்கு இங்கே இங்கே தெரியுமா? அந்த மாதிரி இது பண்ண கிடையாது. அவ்வளோ வந்து நம்ம மோசமான கேட்டகரி நம்ம இழுத்துட்டு அதான் வந்து அழிக்கிறதுக்கு ப்ரெஷர் வேற ஒன்றும் கிடையாது. ப்ரெஷர் பண்ணி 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 பண்ண ஆனால் அவ்வளோ சீக்கிரம் சொன்ன மாதிரி போகாது. பட் நம்ம கூட ஒரு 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 வேலை இருக்குது இல்லையா? நம்ம ஒரு தயார் பண்ண நம்ம ஒரு ஒரு மொழி நம்ம வரலாறு எழுத முடியலன்னா ஆனால் இருக்கிற வரலாறு அழிக்கக்கூடாது. நமக்கு ரைட்ஸ் கிடையாது. நான் எழுதுனா சரி பரவாயில்லை, ஆனால் இருக்கிறது அழிக்கக்கூடாது. இதே மாதிரி இயற்கை இயற்கை நான் ஒன்றும் பண்ண முடியல பரவாயில்லை, ஆனால் அழிக்கக்கூடாது. நம்ம என்ன உள்ட்டு அழிக்கிறோம். நம்ம ஏன் நான் அதை இயற்கை நான் உருவாக்கலை, நான் அழிக்கிறோம். இவ்வளோ வந்து மோசமான கேட்டகரி இருக்கு.
ஓகே சார், நன்றி sir. Thank you sir, thank you.
okay, நன்றி நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.